வணக்கம், நான் ungal paul. இன்றைக்கி வந்து ஒரு சின்னதாக ஒர்க்கு, அது மட்டும் வீடியோ போட்டுக்கலாம்னு பார்த்தேன். இது ஒரு டேங்கு வந்து தொட்டி கட்ட போகிறாங்க. அந்த வாட்டர் தொட்டி கட்ட போகிறாங்க. அந்த தொட்டி டேங்கை மாற்றி டெம்பரவரியாக வைக்கிறோம். டெம்பரவரியாக வைக்கிறோம், அதை நோட் பண்ணிக்கங்க. ஏன்னா என்னடா இப்படி ஒர்க் பார்க்குறேன்னு சொல்லக்கூடாது. இந்த இடத்துலலாம் டேங்கு லீக்கேஜ் வேறு ஜிஎன்எப்பில் போட்டிருந்தாங்க, லீக்கேஜ் இருந்துச்சு. அதனால் தொட்டியாகவே கட்டுறோம், எனக்கு வந்து வாட்ரு ஹீட் ஆகுது ரொம்பன்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம ஷீட்டு போட்டுக்கலாம், வேறு திக்னஸ் எட்டு லேயர்லாம் டேங்க் போட்டுக்கலான்னு பார்த்தோம். அது வேணாம், கஸ்டமர் ஒரே வார்த்தையே தொட்டி தான் கட்டணும்னு சொன்னாங்க. இதேமாரி பைப் லைன்னா அறுத்து எடுத்துக்கிட்டோம். இந்த இடத்துல தொட்டி கட்ட போகிறாங்க. இந்த இடத்துல வரைக்கும் ஒரு நாலுக்கு நாலு தொட்டி கட்ட போகிறோம்னு சொல்லியிருக்காங்க. நம்ம வந்து டேங்கை மட்டும் ரிமூவ் பண்ண வச்சுருக்கோம். ஒரு எழுநூற்றி ஐம்பது லிட்டர் இருக்குது. ரெண்டு கனெக்ஷன் எடுத்திருக்காங்க. வால்வு தான் வந்து லாஃப்ட்டு சைடில் போட்டிருக்காங்க. லாஃப்ட்டெல்லாம் நம்ம அதெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு இப்போ வால்வு உள்ளார வைக்கிற மாரி ஆப்ஷன் தொட்டி கட்டின மாதிரி இப்போ அவுட்டரில் மட்டும் பர்மனெண்ட்டாக அடிச்சுப்போம். அதனால் லீக்கேஜை பாருங்கள், எம்டியை சும்மாவே plumber முன்னாடி இருந்தவங்க ஏற்றிருக்காங்க. இப்போ எல்லா லைனையும் வெளியில் எடுத்தாச்சு. இதெல்லாம் உடச்சிட்டு வெளியில் எடுத்தாச்சு. இதெல்லாம் உடச்சி ரிமூவ் பண்ணி கொடுத்துட்டு அவங்க வந்து ஃபுல்லாக தொட்டி அஸ்திவாரத்துலேருந்து ஆரம்பிச்சிருவாங்க. இதுக்கிட்ட தான் வால்வு போட்டிருந்தாங்க. எப்படி தான் இறங்கி வேலை பார்க்குற மாரி போட்டிருக்காங்கன்னு தெரியல வால்வு. இந்த இந்த இடத்துல மோட்ரு டெலிவரியை தான் எல்லாத்தையும் இதுக்கிட்ட தூக்கியாச்சு. ஒரு டேங்க் டெலிவரியாக இதுக்கிட்ட பெண்டு போட்டு டீ போட்டு இறக்கி போட்டிருக்கோம். ஏன் இறக்கி போட்டால் எப்படி தண்ணி வரும்னு கேட்காதீங்க. இப்போ டெம்பரவரி தான் இந்த தொட்டி ஒன் வீக்குள்ளே கட்டி ஃபினிஷ் பண்ணிடுவாங்க. அதனால டெம்பரவரியாக தூக்கி கல் வச்சுட்டு அது பர்மனெண்ட்டாக தொட்டி கட்டின பிறகு பர்மனெண்ட்டாக வால்வு தான் மாட்டுற மாரி ஆப்ஷனுக்காக வச்சுருக்கோம். உள் வேலை எல்லாத்தையும் ரீஒர்க் பண்ணோம். வெளி ஒர்க்கு எல்லாம் பர்மனெண்ட்டாக முடிச்சாச்சு. நம்ம அந்த சைடில் ஏர் தூக்கி விட்டாச்சு. ஓவர் ஃப்ளோ ஆனால் உள்ளார ஊற்றுற மாரி இப்போதைக்கு வச்சுருக்கோம். அப்புறமா இந்த சைடில் அடித்து இறக்கிக்கலாம் தொட்டி கட்டின பிறகு. இந்த சைடுனா தொட்டி வருது. இன்புட் வாட்ரு நம்ம ட மோட்ரு டெலிவரி வாட்ரு ஒரு இன்ச்சு தான் கொண்டு போய் டேங்கில் விட்டாச்சு ஃபுல்லாக. நம்ம முடிஞ்ச அளவுக்கு லீக்கேஜ் எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணி கொடுத்தாச்சு இப்போதைக்கு டெம்பரவரியாக இருக்கிற வரைக்கும். அப்புறமா சிமெண்ட்டு தொட்டி கட்டணுமா உங்களுக்கு என்னத்துக்கு லைன் எடுத்து இந்த கண்ணு வீடியோவும் லிங்க்கு கொடுக்குறேன் உங்களுக்கு. இல்லை டீ போட்டு சும்மா இப்போ அந்த ஹைட்டுக்காக தொட்டி வருது, பாட்டமோட ஹைட்டு, அதுக்காக நம்ம இப்படி போட்டிருக்கோம் டீயை. இப்போ இதுக்கு ஏர் போட்டுக்கோம். ஓவர் ஃப்ளோ மோட்ரு போட்டால் ஓவர் ஃப்ளோ ஆகி தண்ணி பிடிக்கிற மாரி வாளி அங்கேயே தண்ணி பிடிச்சி ஒர்க்குக்காக தேவையான தண்ணி அங்கே பிடிக்கிற மாரி வச்சுருக்கோம். இந்த தொட்டி நம்ம டேங்க் கட்டுறப்ப லீக்கேஜ் இல்லாமல் லீக்கேஜ் இருந்தாலும் கஸ்டமர் உடனே சொல்லிடணும், plumber சொல்லிவிட்டு. அது ஏன்னா ரூஃபு எல்லாம் பாதிக்க ஆரம்பிச்சிடும் ரொம்ப. இப்போ டேங்கே மாற்றுற அளவுக்கு போயிட்டாங்க இப்போ லைட்டாக லீக்கேஜ் இருந்ததுக்கே. இதேமாரி வால்வும் சன்சைடில் வச்சிங்கன்னா ஒரு எமர்ஜென்சி தான் ஆஃப் பண்ண முடியாத அளவுக்கு வச்சுருந்தாங்க. இப்போ நம்ம இதுக்கிட்ட தான் வால்வு வச்சிடலாம் ஃபுல்லாக. இப்போதைக்கு இந்த இந்த ஒர்க்கு முடிஞ்சிட்டு நம்ம வந்து தொட்டி கட்டின பிறகு எப்படி தொட்டி கட்டியிருக்காங்க, நம்ம பைப் லைனை முன்னாடி விட்ட ப்ரொவிஷன் தான் காட்டுறேன். எப்படி வால்வு எல்லாம் ஈஸியான மெத்தடில் போட்டிருக்கலாம் எல்லாமே காட்டுறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ungal paul YouTube channel subscribe பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணுங்கள். கமெண்டில் சொல்லுங்கள் குறைகள் இருந்தால். நன்றி.